ஜாஸ்மின் தூங்கும் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெமோ ரெக்கார்ட் பண்றாள். அவள் சொல்றாள், இன்னொரு இரவு தனியாக யாரோ என் பேரை விஸ்பர் பண்றது நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவள் நர்வஸா சிரிச்சுட்டு விளக்கை அணைக்கிறாள். முழு இருட்டுல மெலிதான குரல் விஸ்பர் பண்றது, நான் உன் பெட் கீழ இருக்கேன். அவள் பயத்துல அசையாம நிற்கிறாள். அவள் ஃபோன் ஃபிளாஷ்லைட் எடுத்துட்டு மெதுவா குமிஞ்சு பெட் கீழ பார்க்கிறாள். ஒண்ணுமே இல்லை, வெறும் அமைதியும் நிழலும் மட்டுமே. அவள் ரிலீஃப்ல பெருமூச்சு விட்டுட்டு பெட்ல திரும்ப படுக்கிறாள். அப்போ அதே விஸ்பர் கேட்குது, ஆனா இப்போ ஃபோன் ஸ்பீக்கர்ல இருந்து. அவள் ஃபோனை தூக்கி பார்க்கிறாள். அவள் ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் மெமோ இன்னும் ப்ளே ஆகிட்டு இருக்குதுன்னு புரிகிறது. ஆனா இப்போ அது அவளுக்கு லைவா ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸ்கிரீன்ல ஒரு மெசேஜ் ஃபிளாஷ் ஆகுது, ரெக்கார்டிங் you. Bed கீழ இருந்து ஏதோ ஒன்று அவளை பிடிக்கிறது.